ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழி மூணாம் பத்து ரெண்டாம் திருமொழியின் எட்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். நாம் இப்போ டிவி முன்னாடி இல்லை, செல்போன் முன்னாடி இல்லை, லேப்டாப் முன்னாடி இல்லை, பெரியாழ்வார் யசோதை முன்னாடி இருக்கோம். நாம் வீட்டிலோ ஆபீஸ்லயோ இல்லை, ஆயர்பாடியிலே மானசீகமாக இப்போது இருக்கிறோம். குட்டி கண்ணன் மாடு மேய்க்க போயிட்டான். எப்ப புறப்பட்டான்னா விடியற்காலையே புறப்பட்டு போயிட்டான். இப்ப நண்பகல் நேரமே வந்துருத்து. பெரியாழ்வார் யசோதை இங்கே அழுது புலம்பின்னு இருக்கா. எல்லே பாவமே, ஐயோ பாவம், என் குழந்தை கண்ணன் இப்படி மாடுகள் பின்னாடி கன்றுக்குட்டி மேய்க்கிறேன்னு சொல்லி இந்த அடர்ந்த காட்டுக்கு போயிருக்கானே, அவனுக்கு அந்த வெப்பம் அது அவனை சுடுமோ? அந்த திருவடி கல்லு முள்ளுல நடந்ததால் திருவடிக்கு வலிக்குமோ? யானையாலோ வேடராலோ ஆபத்து வருமோ என்றெல்லாம் பலவிதமாக அஞ்சி கொண்டிருக்கும் பெரியாழ்வார் யசோதை இப்ப யோசிச்சாலாம், நேத்து ராத்திரி குழந்தை நன்னா தூங்கித்தான் தெரியலையே, விடியற்காலையே அனுப்பிட்டேனே, தூக்க கலக்கத்துல அந்த வெயில்ல போனான்னா அவனுக்கு ஏதாவது மயக்கம் ஏற்பட்டு கொடுத்துனா என்ன பண்றது, அவன் திருமேனிக்கு தாங்குமோ, அவனுடைய ஆரோக்கியம் அந்த ஹெல்த் நன்னா இருக்குமோ இருக்காதோ என்று பதறி எட்டாவது பாசுரத்தை அருளி செய்கிறாள். பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளம் கொங்கை அமுதம் ஊட்டி எடுத்தி யான் பொன்னடி நோவ புலரியே கானில் கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளங்கொங்கை அமுதூட்டி எடுத்தியான் பொன்னடி நோவ புலரியே கானில் கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. நான் அந்த குழந்தைய எப்படியெல்லாம் பெற்று வளர்த்தெடுத்தேன் தெரியுமா? பெரியாழ்வார் யசோதை சொல்றா, பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட, திங்கள்னா மாசம், பன்னிரு திங்கள்னா பன்னெண்டு மாசம், பன்னிரண்டு மாத காலம் வயிற்றில் கொண்ட, என்னுடைய வயிறு கர்ப்பத்திலே கொண்டன்னா தாங்கியேன்னு அர்த்தம். நமக்கு இங்க சந்தேகம் வரும், பத்து மாசம் தானே கர்ப்பவாசம், பன்னெண்டு மாசம்னு இருக்கேன்னா இதுக்கு ஆச்சாரியர்கள் ஒரு ரெண்டு மூணு விதமா அர்த்தம் சொல்றா. யசோதைக்கு கர்ப்பவாசத்தை பொறுத்தவரை கண்ணன் கிடையாது, யோகமாயை தான் கர்ப்பத்தில் இருந்தாள். அவள் எவ்வளவு மாசம் கர்ப்பவாசம் பண்ணா நேரடி குறிப்பு இல்லை. கண்ணன் தேவகி வயிற்றுல எட்டு மாசம் தான் கர்ப்பவாசம் பண்ணான். இதுக்கு ஹரிவம்சத்துல நேர் பிரமாணம் இருக்கு. ஆனா யசோதை கிருஷ்ணனை கர்ப்பத்துல சுமக்கல, யோகமாயை தான் கர்ப்பத்தில் சுமந்திருக்கா. கண்ணன் அங்க எட்டு மாசம் இருந்தான், மிச்சம் ரெண்டு மாசம் எங்கன்னு கேட்டாலாம். அதுவா, எனக்கு பதிலா என் தங்கை யோகமாயை ரெண்டு மாசம் எக்ஸ்ட்ராவா யசோதையின் வயிற்றுல கர்ப்பவாசம் பண்ணுவான்னு சொல்லிட்டான். அதனால இவள் யோகமாயை தான் கர்ப்பத்தில் சுமந்தாள். ஆனா பின்னாடி குழந்தை ரெண்டையும் வசுதேவர் ஸ்வாப் பண்ணிடுறாரு இல்லையா, கிருஷ்ணன் இங்க வந்துட்டான். அப்ப யசோதையின் பார்வையில பன்னெண்டு மாசம் கர்ப்பவாசம் பண்ணி பிறந்த குழந்தை என்று கண்ணனைத்தானே கருதுவாள். அதனால பன்னெண்டு மாசம் சொன்னா. இது ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், இல்ல இது ராமாவதாரத்தை திருவுள்ளத்தில் கொண்டு சொன்னது. ஏன்னா ராமாவதாரத்துல கௌசல்யா கர்ப்பத்துல ராமன் பன்னெண்டு மாசம் கர்ப்பவாசம் பண்ணான், ததச்ச துவாதசே மாசே என்று வால்மீகியே பாடியிருக்கார். அதனால கௌசல்யா வயிற்றில் பன்னெண்டு மாசம் கர்ப்பவாசம் பண்ணான். நமக்கு குழந்தையா வந்திருக்கான்னா அதே பன்னெண்டு அந்த ராமன் தானே கண்ணன். அதை திருவுள்ளத்தில் கொண்டு ராமன் பண்ண பன்னெண்டு மாச கர்ப்பவாசத்தை கண்ணன் பண்ணதாக சொல்றா. இது ரெண்டாவது அர்த்தம். மூணாவது விசேஷமான அர்த்தம், பாடுறது யாரு? வெறும் யசோதை இல்ல, நம்ம பெரியாழ்வார் யசோதை. பெரியாழ்வாருக்கு விஷ்ணு சித்தர்னு பேரு. அவர் சித்தத்துல எப்போதுமே விஷ்ணு எழுந்தருளி இருக்கார். பன்னெண்டு திங்கள்னா வெறும் பன்னெண்டு மாசம்னு அர்த்தம் இல்ல, பன்னெண்டு மாசமும். அதாவது நம்ம சொல்லுவோம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் போம், இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாள்களும்னா வெறும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், ஏழு நாள் தான் இல்ல, த்ரூ அவுட் the year, வருஷம் முழுக்கன்னு அர்த்தம். அது போல பன்னெண்டு மாசமும்னு சொல்லிட்டா வெறும் பன்னெண்டு மாசம்னு இல்ல, பன்னெண்டு மாசமும் பெரியாழ்வாருக்குள்ள கண்ணன் எப்போதும் எழுந்தருளி இருக்கான். அப்ப பாடுவது பெரியாழ்வார் யசோதை தானே. பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்டேன்னா அது சித்திரையிலேருந்து ஆரம்பிச்சு பங்குனி வரைக்கும் எந்த மாசமா இருந்தாலும் எப்போதும் பெரியாழ்வாருடைய வயிற்றில் என்ன, மனத்தில் என்ன, அத்தனையிலும் கண்ணன் எழுந்தருளித்தானே இருக்கிறான். அதனால பன்னிரு திங்கள் என்று சொன்னாள். இப்படி எது உங்களுக்கு கன்வின்சிங்கா இருக்கா வச்சுக்கோங்க. எல்லாமே ஆச்சாரியர்கள் காட்டிய அர்த்தம் தான். ஒன்று, யோகமாயை பன்னெண்டு மாசம் கர்ப்பவாசம் பண்ணியிருக்கலாம், அதை திருவுள்ளத்தில் கொண்டு சொல்லிட்டா. ரெண்டு, ராமன் பன்னெண்டு மாசம் கர்ப்பவாசம் பண்ணதுக்கு பிரமாணம் இருக்கு, அதையே கண்ணன் மீது ஏறிட்டு சொல்லியிருக்கா. மூணு, பன்னெண்டு மாசமும் பெரியாழ்வார் உள்ளத்தில் வயிற்றில் கண்ணில் எல்லாவற்றிலும் கண்ணனை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால ஆல் த்ரூ the year, வருஷம் முழுக்க எனக்குள்ளதான் இருக்கேங்கிறத இப்படி தெரிவிச்சிருக்கார். இப்படி பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட, வயிற்றிலே உன்னை சுமந்தேன். எப்படி சுமந்தேன்னா அப்பாங்கினால்னா, இந்த இடத்துல பாங்குன்னா பாசம் ஸ்நேகம் என்று வியாக்கியானம் பண்றார் மணவாள மாமுனிகள். அப்பாங்கினால் கண்ணனுக்கு வலிக்க கூடாது, கண்ணனுக்கு நோவு ஏற்படக்கூடாது, குழந்தைக்கு நடுக்கம் தெரியக்கூடாது. அதனால பெரியாழ்வார் யசோதை எழுந்துக்கும் போது மெல்ல எழுவாளாம், உட்காரும் போது மெல்ல உட்காருவாளாம், புரண்டு படுக்கும் போது கூட வேகமா புரண்டு படுக்க மாட்டாளாம். அத்தனையும் மெதுவா பண்ணுவா. குழந்தைக்கு ஜெர்க் ஆகக்கூடாது, அதிர்வு வரக்கூடாது, ஒரு வலி ஏற்படக்கூடாது. கர்ப்பத்துல பன்னெண்டு மாசம் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேனே, உன்னை காலங்காத்தால எழுப்பி கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பிட்டேனே கிருஷ்ணா, ஐயோ பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால், பன்னெண்டு மாசமும் வயத்துல அவ்வளவு பாசமா, என் குழந்தைக்கு வலிக்க கூடாது, என் குழந்தைக்கு அதிர்வு வரக்கூடாது, அப்படியெல்லாம் பார்த்துட்டேன்ப்பா. பார்த்துட்டு பிறந்ததுக்கு அப்புறமும் அப்பாங்கினால் அந்த பாசம்ங்கிறது மாறல, அதே பாசத்தால என் இளம் கொங்கை அமுதம் ஊட்டி, என் இளம் கொங்கை என்னுடைய இளமையான மார்பகத்திலேருந்து, அமுதம் என்றால் இங்கே தாய்ப்பால்னு அர்த்தம், அதுதான் கண்ணனுக்கு உணவு. அமுதம் ஊட்டி ஆசையோடு அந்த குழந்தைக்கு அவன் கேட்கறதுக்கு முன்னாடி தாய்ப்பால் ஊட்டி ஊட்டி, குழந்தைய கர்ப்பத்துல சுமந்தது பெருசு இல்ல, பெத்துக்கிறது பெருசு இல்ல, அதுக்கப்புறம் வளர்க்கணும் இல்லையா, அந்த வளர்ப்பு பாசத்தையும் நன்றாக வெளிப்படுத்தி அவனுக்கு நிறைய தாய்ப்பால் ஒவ்வொரு நாளும் ஊட்டி ஊட்டி எடுத்தி யான். இந்த எடுத்து பிளஸ் யான், இது தமிழ்ல குற்றிய லிகரம்னு பேரு. எடுத்தி யான்னு ஆயிடும். எடுத்தி யான் அப்படின்னா எடுத்து மடியில வச்சுட்டேன்னு அர்த்தம். அதாவது தாய்ப்பால் ஊட்டும் போது பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணுவாளாம், கண்ணனை எடுத்து மடியில வச்சுப்பாளாம். நான் அப்படியே படுத்துக்கிறேன், நீ பக்கத்துல படுத்துன்னு தாய்ப்பால் குடின்னு சொல்ல மாட்டாளாம். இந்த குழந்தை தரையில படுத்துண்டா என்ன ஆகுமோ, தரையில உருண்டு பிறண்டா குழந்தையின் திருமேனிக்கு அது ஒத்து வருமோ ஒத்து வராதோ, மென்மையான குழந்தையாச்சே, அதனால எடுத்து யான், அதை எடுத்து எப்போதும் மடியிலேயே வச்சுப்பாளாம். கண்ணனை மடியிலேருந்து இறக்கி விடுறதுக்கு மனசே வராதான் பெரியாழ்வார் யசோதைக்கு. அப்ப இந்த மூணு விஷயங்களை நினைச்சு பாருங்க. பன்னெண்டு மாசம் கர்ப்பத்துக்குள்ள அவ்வளவு பாதுகாப்பா பொத்தி பொத்தி வச்சு உன்னை வளர்த்தேன்டா, அதுக்கப்புறம் ஆசை ஆசையா பால் ஊட்டினேன்டா, அதுக்கப்புறம் கீழே நீ இருந்தா கூட எனக்கு பொறுக்காதுன்னு எடுத்து எடுத்து மடியில வச்சுட்டேன். எடுத்துன்னா தூக்கி கொண்டுன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா இல்லையா, என்ன குழந்தைய கீழேயே விட மாட்டேங்கிறீளே, தூக்கியே வச்சுட்டு இருக்கேளேம்பா, எடுத்து யான். அப்படியெல்லாம் வச்சுட்டு இருந்துட்டு எதுக்காகடா இத்தனையும் பண்ண, இப்படி உன்னை காட்டுக்கு அனுப்பவா, அதுவும் விடியற்காலை வேளையிலேயே பொன்னடி நோவ புலரியே. பொன்னடி என்றால் பொன் போன்ற திருவடின்னு ஒரு அர்த்தம், பொன்னடின்னா இன்னொரு அர்த்தம். பொன் என்றால் அழகு, அழகான திருவடின்னு அர்த்தம். மணவாள மாமுனிகள் எல்லாத்தையும் சேர்த்து வித்தியாசமா ஒரு அர்த்தம் காட்டினார். பொன் என்றால் அழகுன்னு அர்த்தம். திருவடிக்கு எது அழகுன்னா மென்மையா இருப்பதுதான் அழகாம். நான் இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு லட்சணம் சொல்றோம் இல்லையா, ஒரு கண்ணுனா இப்படி இருக்கணும், மூக்குனா இப்படி இருக்கணும், வாய்னா இப்படி இருக்கணும். திருவடி எப்படி இருந்தா அது பொன்னடி அழகான திருவடியா இருக்கும்னா, சுகுமார சுந்தரமான மென்மையா சாஃப்டா இருந்தா அதுக்குத்தான் அழகான திருவடின்னு பேரான். கண்ணனுடைய திருவடி இருக்கே அவ்வளவு மென்மையான திருவடி. அந்த திருவடி நோவ வலிக்கும்படியாக, அந்த கண்ணன் திருவடிக்கு வலிக்கும்படியாக காட்டுக்கு அனுப்பின. கால் வலிக்கும் தான் முன்னாடியே சொல்லிட்டாளேன்னா அது முன்னாடி சொல்லியாச்சு. ஆனா எப்ப அனுப்பினேன், கொஞ்சம் கண்ணனை நானா தூங்க விட்டுட்டு பொழுது விடிஞ்சப்புறம் கூட அனுப்பியிருக்கலாம். ஆனா புலரியே, புலரி அப்படின்னா விடியற்காலைன்னு அர்த்தம். பொழுது புலர்தல்னு சொல்லுவா பாருங்க, விடியக்கூடிய நேரம்னு அர்த்தம். புலரியே அப்படின்னா விடியற்காலையிலேயே, அதாவது பொழுது விடியறதுக்கு முன்னாடியே அவனை கண்ணுக்குட்டி பின்னாடி போன்னு சொல்லி, கானில் கன்றின் பின், கானில்னா காட்டிலே, கன்றின் பின் கண்ணுக்குட்டி பின்னாடி என் இளம் சிங்கத்தை போக்கினேன். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், என் இளம் சிங்கம்னா நான் பாலூட்டி சீராட்டி வளர்த்தேனோ இல்லையோ, என் வளர்ப்புல ஒரு இளம் சிங்கம் போல இருக்கான். காட்டுல பல மிருகங்கள் இருக்குன்னா அதுக்கெல்லாம் ராஜா யாருன்னா சிங்கம். இவன் எப்படின்னா இளம் சிங்கம்னா இளவரசன். அப்படி நடக்கிற அழகு இருக்கே, என் கண்ணன் நடந்தான்னா நின்று நிமிர்ந்து என் பிள்ளை நடக்கையில் ராஜநடை தோற்கும், அப்படி நடப்பான். அந்த இளம் சிங்கமாகிய கண்ணபிரான். இது பெரியாழ்வார் யசோதை பாவத்துல என் இளம் சிங்கம்னு பாடியிருக்கார். அதனாலதான் பெரியாழ்வார் திருக்குமாரத்தி ஆண்டாள் திருப்பாவை முதல் பாசுரத்துல கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம்னு சொன்னா பாருங்க. இளம் சிங்கம் எடுத்து கொடுத்தவர் யாருன்னா அவ திருத்தகப்பனார் பெரியாழ்வார். என் இளம் சிங்கத்தை, என்னுடைய இளம் சிங்கமான அந்த கண்ணபிரானை, சிங்கக்குட்டி போன்ற அந்த கண்ணனை போக்கினேன், ஐயோ காட்டுக்கு அனுப்பிட்டேனே. எவ்வளவு தூரம் ராஜகுமாரனா வயத்துல வச்சிருந்தேன், எப்படியெல்லாம் பாலூட்டி சீராட்டினேன், கீழே இறக்கி விடாம தூக்கி தூக்கி வச்சிருந்தேன், அவனை போய் விடியற் காலையிலேயே காட்டுக்கு அனுப்பிட்டேனே, அங்க ஏதாவது மயங்கி விழுந்துருவானோ, தூக்க கலக்கத்துல என்ன ஆகுமோ ஏதாகுமோ, எல்லே பாவமே, ஐயோ பாவமேன்னு புலம்புகிறாள். அதுதான் இந்த எட்டாவது பாசுரம். பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளம் கொங்கை அமுதம் ஊட்டி எடுத்தி யான் பொன்னடி நோவ புலரியே கானில் கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளங்கொங்கை அமுதூட்டி எடுத்தியான் பொன்னடி நோவ புலரியே கானில் கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. பன்னெண்டு மாசம் கர்ப்பத்தில் சுமந்து பாசத்தோடு நன்றாக பராமரித்து ஒரு சின்ன அதிர்வில்லாமல் பார்த்து கொண்டு அதுக்கப்புறம் ஆசையாசையா ஆசையசையா அவனுக்கு தாய்ப்பால் ஊட்டி தூக்கி மடியில வச்சுண்டு கொஞ்சிய அந்த கண்ணபிரான் அவனை விடியற்காலை நேரத்திலேயே எழுப்பி விட்டு அவன் அழகான மென்மையான திருவடிக்கு வலிக்கும்படியாக காட்டுல கண்ணுக்குட்டி பின்னாடி என் இளம் சிங்கத்தை சிங்கக்குட்டி அனுப்பி வச்சுட்டேனே, ஐயோ பாவம். இது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். I carried him in my womb with love for twelve months. I fed him with mother's milk with love. I always placed him on my lap. This being the case, I have sent my son right at dawn into the woods behind the calls, causing pain to his tender feet. Oh my God, I have sent my cub to the forest. Alas, what a pity என்பது இதற்கான ஆங்கில வடிவம். நீ இதற்கு அடுத்த பாசுரம் பெரியாழ்வார் யசோதை வேறொரு காரணம் சொல்லி புலம்ப போறா. அதுல ஒரு சுவாரஸ்யமும் இருக்கு. என்ன சுவாரஸ்யம்னு அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பன்னிரு.
திங்கள் வயிற்றிற் கொண்டவ பாங்கினால் என் இளங்கொங்கை அமுதமூட்டி எடுத்து யான் பன்னிரு திங்கள் வயிற்றிற் கொண்டவ பாங்கினால் என் இளங்கொங்கை அமுதமூட்டி எடுத்து யான் பொன்னடி நோவ புலரியே காணிற்கன்றின் பின் என் இளசிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. பொன்னடி நோவ புலரியே காணிற்கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே.